வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காயோட சத்துகள் போகாமல் முழுமையான சத்துகள் உடம்புக்கு கிடைக்கிற மாதிரி வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி வளவளப்பு தன்மையோட வெண்டைக்காய் சாப்பிடும்போது நமக்கு அதோட சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சூடானதும் அதில் கடுகு கொஞ்சமாக சீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சீரகமும் பொரிஞ்சு வரும்போது நம்ம வெண்டைக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. அதை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நீல வாக்கில் ஒரு வெண்டைக்காயை நாலாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பீசஸ் சின்ன சின்னதாக கிடைக்கும். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆயில் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெண்டைக்காவை லைட்டாக கிளறி விடுங்க. இப்போ லைட்டாக சூடாகும்போது அந்த வெண்டைக்காயிலேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை கம் மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. சூடாக ஆக அது கொஞ்சமாக குறையும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த வெண்டைக்காய் கூடயே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ண போகிறது இல்லைங்க. ஆக்சுவலி வெஜிடபிள்ஸை வந்துட்டு ரொம்ப ஃப்ரை பண்ணோம்னா அதனோட சத்துக்கள் நமக்கு கிடைக்காது. இப்போ வெங்காயம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக ஃப்ரை ஆச்சுன்னா போதும். ஒரு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துருங்க அப்படியே. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன தக்காளி, நல்லா ரெட்டிஷாக இருக்கிற தக்காளி எடுத்துகிட்டு அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுட்டு இப்போ நம்ம காரத்துக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் மசாலா டேஸ்ட் பிடிக்கலைன்னா கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக காரத்துக்காக. வெயிட் லாஸ்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க இந்த மாதிரி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணும்போது நமக்கு ஆயில் கண்டென்ட் கம்மியாக தான் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆயில் ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கோம், டீப் ஃப்ரை ஆயிருக்காது. ஸோ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கும். நமக்கு போதும் இதுவே. இன்னும் ட்ரையாக விட்டீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆயிரும், சாதத்துக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெண்டைக்காய் ஃப்ரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.